ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மீன் குழம்பு செய்யப்போகிறேன். தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் அரைச்சி வச்ச தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயத்தை உள்ளே ஊற்றிடணும். புளியை கரைச்சி ஊற்றிடணும். அப்புறம் குழம்பு மசாலா தூள் போடணும். என்ட மசாலா தீர்ந்து போச்சு. கடையில் வாங்கின மசாலா தான் இது. என்ட மசாலா தீர்ந்துருச்சு. கடையில் தான் மசாலா வாங்கியிருக்கேன். குழம்பு மசாலா தூள் தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து போட்டு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். அப்புறம்.